முயற்சி எடுக்கப்படலை, அதுக்கான அவசியமா இல்லை. அதுதான் இவன் வந்து கலைக்கு மொழி கிடையாது.
இல்ல, நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இதை வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட பேரை மாத்த முடியல, மாத்த முடியல.
ஆமா, எப்பயாச்சும் தான் இது குரல் வரும்.
ஆ.
குரல் குரல் இது என்ன, அது ஒரு நாள்ல மாற்ற முடியாது, ஒரு நாள்ல மாற்ற முடியாது. இப்போ மரியாதைக்குரிய அண்ணன் செல்வமணி அவர்கள் வந்து தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவராக இருக்கிறார். அவர் நினைச்சா மாற்ற முடியும். ஆனா அதுல இருக்கிற எல்லாரும் எல்லாரும் சேர்ந்தவர்களாக இருக்கு.
எல்லா மொழிக்காரங்களும் இருக்காங்க.
நான் சொல்றேன், இருக்கட்டும், இருங்க.
இருங்கங்கிறேன், தொழிலாளரா இருங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு இப்படிதான்ப்பா பேர் இருக்கணும். அவங்க யாரும் எதிர்க்க போறதில்லை. இங்க ஒரு பைத்தியக்காரமான ஒரு பார்வை ரொம்ப காலமாவே இருக்கு. கலைக்கு மொழி கிடையாதுன்னு பேசுவான் இந்த லூசு பயல்க.
ஆ.
எப்படி வந்து முன்னெல்லாம் வந்து
ஏன்னா பக்கத்துல எல்லாம் கரெக்டா மொழி இருக்கு, இங்க மட்டும் இங்க மட்டும் காணாம.
இல்ல நான் கலைக்கு மொழி கிடையாதுன்னா நீ எடுக்கிற படத்தெல்லாம் போஜ்புரியில எடுத்து போடு.
ம்.
இப்போ உனக்கு தான் கலைக்கு மொழி கிடையாது இல்லை, பீகாரி மொழியில படத்தை எடுத்து வசனத்தை எழுதி போடு, இங்க இருக்கிறவன் பார்க்கட்டும், அவனுக்கு தான் மொழி கிடையாது.
நீங்க வேற ஐடியா கொடுத்துறாங்க, செஞ்சாலும் செய்வாங்க.
வாய்ப்பு இல்லை, அது செஞ்சு பயன் இல்லை.
இல்ல, வியாபாரம் சந்தை சந்தை இப்போ வட இந்தியர்கள் இவ்வளவு பேர் வர்றாங்கல்ல, இங்க சந்தை உருவாக்கப்படும், அந்த வேலையை செய்வாங்க.
சந்தை தான். ஆமா ஆமா, இல்ல நீங்க தான் போஜ்புரி மைதிலி எல்லாத்தையும் இந்த ஹிந்தி சாப்பிட்டுருச்ச.
ஹிந்தியில சாப்பிட்டீங்கல்ல.
இப்ப போஜ்புரியில எல்லாம் படம் எடுக்கிறான், அருமையா எடுக்கிறான், மராத்தியில எடுக்கிறான். குஜராத் சினிமால இங்க இருந்திருக்கிற நயன்தாரா போய் முதலீடு செய்யறாங்க. குஜராத் சினிமா வளர்ந்து வருது, அவங்க அவங்க மொழியில எடுக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல வங்காளத்துல மொழியில எடுக்கிறாங்க, கேரளால எடுக்கிறாங்க. கேரளாவில் பாருங்க, நீங்க டைட்டில் கூட ஆங்கிலத்துல போட மாட்டான். பெரும்பாலான படங்கள் எல்லாமே மலையாளத்தில். நீ புரிஞ்சா புரியுது, புரியலன்னா போ அப்படின்னு தான் விட்டுருவான். இங்கே தான் எல்லாத்துலேயும் ஆங்கிலம். இந்த சிக்கல் இருக்குல்ல, இது எல்லாம் மாறுவதற்கு ஒரே திறவுகோல் ஆட்சி. வந்தா ஒரு நாள்ல மாத்திரலாம். இப்பவும் மாற்ற முடியும்னா மாற்ற முடியும். அதுக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று ஒன்று பழமொழி, ரொம்ப பழசி தேஞ்சு போன பழமொழி. அதுவும் இல்லைங்கிறது தான் இங்க இருக்கிற சிக்கல்.